Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நூறு கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பவுட்ரு எடுத்திருக்கேன். சிறிதளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம சுடு தண்ணியில் மீன் மேக்கரை போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி வந்து போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து வெத வெதப்பாக இருக்குது. இப்போ வந்து அதில் மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். மீல் மேக்கர் வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த தண்ணியை இருத்துட்டு இன்னொரு வாட்டி தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். இதில் வந்து நல்லா தூசியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம தண்ணி இருத்து ஒரு வாட்டி கழுவி எடுத்துகிட்டு நல்லா மீன் மேக்கரை தண்ணி இல்லாத பிழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிற அளவுக்கு கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மீன் மேக்கரை இந்த மாதிரி தண்ணி இல்லாத நல்லா பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சி வந்து அகலமான கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் வந்து தண்ணி இல்லாத எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, லெமன் வந்து அரை பிழிஞ்சிக்கலாம். கொத்தமல்லி வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றை போல் நல்லா தண்ணிலாம் வந்து சேர்க்க தேவையில்ல. இந்த மீன் மேக்கரில் இருக்கிற தண்ணியே வந்து போதும். நம்ம நல்லா பெசரிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிக்கலாம். தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கலாம்.
தண்ணியை தெளித்து இந்த மாதிரி நல்லா பெசரி வச்சுக்கணும். இப்போ வந்து கால் மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் பொரித்து எடுத்துக்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்லோலியே வச்சு வந்து வேகட்டும். திருப்பி போட்டு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் உள்ள மீல் மேக்கரும் இந்த மாதிரி எல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். Meal maker sixty five ready ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் தான் தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.